ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருமே எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது உங்களோட அன்பை புரிஞ்சிக்காம உங்களை ஒதுக்கி வைக்கக்கூடிய நபரே உங்களை தேடி வரக்கூடிய ஒரு மெத்தடை பற்றி பார்க்க போகிறோம். இது இன்னைக்கு நைட் ஒரு ஒம்போதுல இருந்து பத்தே முக்காலுக்குள்ளே பண்ணக்கூடிய ஒரு அற்புதமான முறை. நிலவை பார்த்து நம்ம இந்த ஒரு வார்த்தை சொல்லக்கூடிய ஒரு முறையாக உங்களுக்கு இருக்கும். இந்த வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி ஒரு முக்கியமான விஷயம், நான் வந்து ஃபோன் கன்சல்டன்ட் வந்து ஸ்டாப் பண்ணி வச்சுருக்கேன். Because ஏன்னு கேட்டிங்கன்னா ஸ்லாட் ஃபுல்லாக இருக்குது, ஆல்ரெடி எடுத்த மூணு பேருக்கு வர வேண்டியது இருக்குது. அது மட்டும் இல்லாமல் நான் வந்து பார்த்திங்கன்னா லோ காஸ்ட்டில் ஏதாவது ஒன்று பண்ணணும் அப்படிங்கிறக்காக ட்ரை பண்ணிகிட்டு இருக்கேன். நான் ஒருத்தனால் இது அத்தனையுமே பண்ண முடியுமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக என் ஒருத்தனால் இது பண்ணவே முடியாது. அதனால வந்து பார்த்திங்கன்னா நான் கொஞ்சம் யூடியூபர்ஸ் நிறைய பேர்கிட்ட வந்து பேசிகிட்டு இருக்கிறேன். அவங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் வந்து ஓகே எங்களால் முடியுங்கிறாங்க. சில பேருக்கு வந்து டைம் இருக்கிறதில்ல. அதனால சப்போர்ட் பண்ணக்கூடிய யூடியூபர்ஸ் யார் யாருங்கிற லிஸ்ட் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். அந்த மாதிரி எனக்கு கொஞ்சம் ஒரு டீம் செட் ஆயிருச்சு அப்படின்னா கண்டிப்பாக நான் சீக்கிரத்துலேயே வந்து லோ காஸ்ட்டில் ஒன்று ஆரம்பிக்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கேன். அதனால் எனக்கு கொஞ்சம் டைம் எடுக்கும். எனக்கு அர்ஜென்ட்டு லாஸ்ட் ஸ்டேஜில் இருக்கிறவங்க அப்படின்னு நினைக்கிறவங்க வந்து பார்த்திங்கன்னா தப்பாக எடுத்துக்காதீங்க. எங்களை மாதிரி நிறைய பேர் யூடியூப்பில் வந்து பார்த்திங்கன்னா கைடன்ஸ் கொடுத்துட்ருக்குறாங்க, அவங்க கோச்சிங் கொடுத்துட்ருக்காங்க. நீங்கள் அவங்கக்கிட்ட கண்டிப்பாக சேரலாம், அவங்க நல்ல கோச்சிங் உங்களுக்கு கொடுப்பாங்க நான் நம்புகிறேன். அதனால் அவங்ககிட்ட கேட்டு நீங்கள் சேர்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஏன்னா நான் கொடுக்குற கொஞ்சம் டைம் எடுக்கும். இதுதான் ரியல் ஃபேக்ட்டு. இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இந்த மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா நேரடியாக நம்ம பிரபஞ்சத்தோட கம்யூனிகேட் பண்ணுற மாதிரியான ஒரு முறையாக உங்களுக்கு இருக்கும். இந்த மெத்தடை நீங்கள் பண்ணும்போது உங்களுக்கே வந்து பிரபஞ்சத்தோட ஒன்றா கலந்த ஒரு ஃபீல் உங்களுக்கு இருக்கும். அந்த பிரபஞ்சத்தோட ஒரு அனுபவத்தை இன்றைக்கி நீங்கள் பண்ணுனீங்க அப்படின்னா இன்றைக்கே நீங்கள் உணருவீங்க. அந்த ஃபீலை உங்களால் அக்செப்ட் பண்ணிக்கக்கூடிய ஒரு நாளாக உங்களுக்கு இருக்கும். இது வந்து இன்றைக்கி நான் ஒரே நாள் பண்ணிட்டா போதுமாலாம் கேட்காதீங்க. டெய்லியும் இதை பண்ணிட்டு வாங்க. நீங்கள் பண்ணும்போது மட்டும்தான் ஸ்டெப் பை ஸ்டெப் ரிசல்ட் கிடைக்கும். இது வந்து இன்ஸ்டன்ட் ரிசல்ட் கிடைக்கும். சேம் டைம் பர்மனன்ட் ரிசல்ட்டுக்காக தான் இது பண்ணக்கூடிய ஒரு முறையாக உங்களுக்கு இருக்குமே. இதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும்னு கேட்டிங்கன்னா இன்றைக்கி நைட் ஒரு ஒம்போதுலேருந்து பத்தே முக்காலுக்குள்ளார உங்கள் வீட்டுக்கு வெளியே வாங்க. வெறுங்காலோட தரையில் நின்றுக்கோங்க. தரையில் நின்றுட்டு நிமிர்ந்து நிலாவை பாருங்கள். நிலாவை பார்த்துட்டு அமைதியாக அப்படியே வானத்தை பாருங்கள். வானத்தில் கூடிய ஸ்டார்ஸ்லாம் பாருங்கள். அந்த இயற்கையை வந்து ரசிக்க ஆரம்பிங்க. நீங்கள் வெளியே போய் நிற்கும் போதே வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மேலே அந்த காற்று உங்களுக்கு படும். முடிஞ்சால் மொட்டை மாடிக்கு போய் கூட நில்லுங்க. கொஞ்சம் ஓப்பன் பிளேஸ், ஆனால் அந்த ரோடு கீடுலாம் இருக்கிற இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா பொல்யூஷன் இப்பயுமே உங்களுக்கு இருக்கலாம். அது உங்கள் மேலே படும்போது அந்த ஃபீலை சரியாக உணர முடியாமல் இருக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பிரபஞ்ச ஃபீல் உணர்ந்தால் மட்டும்தான் முடியுமே. நம்ம நிக்கோலஸ் டெஸ்லா சொன்ன மாதிரி தான் இந்த பிரபஞ்சமே அதிர்வலைகளால் செயல்படுது அப்படிங்கிறது. இந்த அதிர்வலைகள்ங்கிறது நம்ம உணர்வுகள் மூலமாக தான் கம்யூனிகேட் பண்ண முடியும். அந்த அதிர்வுகளை அந்த அதிர்வுகளை அடையணும் அப்படின்னா கொஞ்சம் நல்ல காற்றோட்டம் உள்ள ஒரு இடத்துல போய் நீங்கள் நின்னா மட்டும்தான் முடியுமே. அது மாதிரி ஒரு இடத்துல போய் நின்றுக்கிட்டு நல்லா தலையை நிமிர்ந்து வந்து பார்த்திங்கன்னா நிலாவையோ அல்லது வானத்தையோ அல்லது நட்சத்திரத்தையோ ஏதாவது ஒன்று பார்த்துட்டு நல்லா மூச்சை உள்ளே இழுத்து மெதுவாக உங்கள் உடம்புல அந்த மூச்சு காற்றை நிறுத்தி மெதுவாக அந்த மூச்சு காற்றை வெளியிடுங்க. அந்த பிரபஞ்சத்தோட நீங்கள் ஒன்றாக கலக்கணும். உங்களால் எந்த அளவுக்கு இந்த பிரபஞ்சத்தோட ஒன்றாக கலக்க முடியுமோ அந்த அளவுக்கு முதல்ல வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்தோட ஃபீல் பண்ணுங்கள். இந்த அழகான காற்று, உங்களுக்கு அந்த டைமில் உங்கள் உடம்புல அந்த காற்று படும்போது சில்லுன்னு வரக்கூடிய அந்த காற்று, அந்த ஃபீல் எல்லாத்தையுமே நீங்கள் வந்து முழுமையாக உணர ஆரம்பிங்க. அந்த உணர்வு பூர்வமாக அந்த பிரபஞ்ச சக்தியை நீங்கள் உணர்ந்துங்க. அதை உணர்ந்த பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்கள் முதல்ல பேசுங்க. நிறைய பேர் என்னடா பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுறியா, அது எப்படி பேச முடியல, வானத்துக்கிட்ட என்ன பேசுறது, பிரபஞ்சத்துக்கு தான் மொழியே கிடையாது. ஏன்னா மொழி உருவாகிறதுக்கு முன்னாடி தான் இந்த பிரபஞ்சம் இருக்குது, அதுக்கு முன்னாடி நம்ம உணர்வுகள் மூலமாக தான் தொடர்பு கொண்டு இருக்கோம். அப்படிங்கிறனால வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாயை திறந்து பேசணுங்கிற அவசியம் கூட கிடையாது. உங்கள் மனசால் நீங்கள் பிரபஞ்சத்துக்கிட்ட பேச முடியும். என்ன பேசலாம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு பிரபஞ்சத்துக்கு உங்களுக்கு கொடுத்த எல்லாத்துக்குமே முதல்ல நன்றி தெரிவிங்க. பிரபஞ்சமே, என் வாழ்க்கையில் எனக்கு கிடைச்ச எல்லாத்துக்குமே நன்றி, நான் ஆசைப்பட்ட எல்லாத்தையுமே நீ எனக்கு கொடுத்துருக்க, அதுக்கு உனக்கு ரொம்ப ரொம்ப நன்றி அப்படின்னு மனசை ஒருநிலைப்படுத்தி நீங்கள் முதல்ல பிரபஞ்சத்தையும் உங்களையும் ஒரு தொடர்பு படுத்துங்க. இந்த தொடர்புங்கிறத வந்து பார்த்தீங்கன்னா உணர்வு பூர்வமாக பண்ணுங்க. நீங்கள் வந்து ஏதோ நான் சொல்கிறேன் அதை நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறதுக்காக வந்து கடமைக்கு பண்ணணும், இல்லை யாராவது பார்க்காம ப பார்க்கறதுக்குள்ளே நம்ம பண்ணணும், யாராவது வந்துடுவாங்களோ அப்படின்னு பயந்துட்டு பண்ணணும் அப்படிங்கலாம் இருக்கக்கூடாது. நீங்கள் வானத்தை பார்க்குறீங்க, உங்கள் கால் தரையில் படுது, உங்களை சுற்றி அந்த மெல்லிய காற்று படுது, அந்த எல்லா ஃபீல் பண்ணுவீங்க. உங்கள் உடம்பு அப்படியே அந்த கூஸ் பம்ப் ஆகுது, புல்லரிக்குது. அந்த புல்லரிப்போடு நீங்கள் வந்து பிரபஞ்சத்தை பார்க்குறீங்க, வானத்தை பார்க்குறீங்க. ரொம்ப அழகான அந்த வானம், அது நல்லா உங்களுக்கு கொஞ்சம் டார்க் பேக்காக உங்களுக்கு இருக்கும். அதில் ஸ்டார்ஸ் ரொம்ப அழகாக இருக்கும். இன்றைக்கி ஃபுல் மூன் வேறு, நிலவும் ரொம்ப அழகாக இருக்கும். அதை அப்படியே பார்த்து ரசிச்சுக்கிட்டு இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்கிறீங்க. என்கிட்ட எல்லாமே இருக்குது, எனக்கு பரவாயில்ல, நல்லா கை கால் கொடுத்துருக்கீங்க, ரொம்ப நன்றி. எனக்கு படிப்பை கொடுத்துருக்கீங்க, ஏன் இப்போ ஒரு வீடியோ பார்க்குறேன், இந்த வீடியோ பார்க்குறதுக்கு எனக்கு கொடுத்துருக்கு நன்றி. எனக்கு இதுக்கு ஒரு மொபைல் கொடுத்துருக்கீங்க, கம்ப்யூட்டர் கொடுக்குறீங்க, நிறைய பேருக்கு படிக்கவே தெரியாதவங்க எனக்கு படிப்பை கொடுத்துருக்கீங்க அப்படின்னு முதல்ல உங்ககிட்ட இருக்கக்கூடிய எல்லாத்துக்குமே நன்றியை உணர்வு பூர்வமாக ஆழ்மனதில் இருந்து சொல்லுங்கள். அதாவது நம்ம சொல்லுவோம் இல்லையா, அந்த ஒன்றா நீங்களும் பிரபஞ்சமும் கலக்கிற அளவுக்கு நன்றி சொல்லுங்கள். அந்த நன்றி உணர்வு உங்களுக்கு எந்த அளவுக்கு எக்ஸ்ட்ரீமாக சொல்ல முடியுமோ அந்த அளவுக்கு அதை வந்து எக்ஸ்ட்ரீமாக நீங்கள் சொன்ன பிறகு வந்து பார்த்தீங்கன்னா உங்கள் மனம் வந்து கொஞ்சம் லேசானதாக ஃபீல் ஆகும். அடுத்தது நீங்கள் என்ன பண்ணுறீங்க, எந்த நபர் உங்களுடைய அன்பை புரிஞ்சிக்கலையோ, நீங்கள் அவர்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா உங்களோட அன்பை நீங்கள் சரியாக வெளிப்படுத்தாமலோ இல்லை, ஏன்னா ஒரு காலத்தில் உங்களுக்கு ரொம்ப பிடிச்ச நபர் தான், இல்லைன்னு சொல்ல வரல, அவரும் உங்களை ரொம்ப பிடிச்சி உங்ககிட்ட வந்திருப்பார், உங்களுக்கும் ரொம்ப பிடிச்ச நபர். இடையில ஏதோ ஒரு காரணங்கள், மூன்றாவது மனிதர்களாலேயோ இல்லை உங்களுடைய ஏதாவது ஒரு தப்பு தவறுனாலேயோ உங்களுடைய அன்பை புரிஞ்சிக்காம அவங்க உங்களை விட்டு போயிருப்பாங்க. அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் என்ன பண்ணணும், அதை ஆத்மார்த்தமாக உங்களுடைய ஆழ்மனதில் இருந்து அவங்கக்கிட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் முதல்ல உங்களையே அவங்களுக்கு கொடுத்து மன்னிப்பு கேளு, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா மன்னிப்பு கேளுங்க. அவங்கக்கிட்ட நீங்கள் எந்த அளவுக்கு இறங்கி ஆத்மாத்மா மன்னிப்பு கேட்குறீங்களோ அந்த அளவுக்கு கேட்க முடியுமோ அந்த அளவுக்கு கேட்டுருங்க. நான் பண்ணது தப்பு தான், நான் இந்த மாதிரி பண்ணியிருக்கக்கூடாது, என்னை மன்னிச்சுக்கோங்க அப்படின்னு சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து மன்னிப்பு கேட்டுட்டு உங்களையும் இந்த பிரபஞ்சத்தையும் இந்த நேச்சரையும் முதல்ல கனெக்ட் பண்ணுங்க. கனெக்ட் பண்ணிக்கிட்டு நீங்கள் வந்து உங்கள் தவறுகளையும் மன்னிப்பு கேட்டுட்டு அடுத்து அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்கள் மனசில் இருக்கக்கூடிய love, நீங்கள் அவங்க நேரடியாக அவங்க உங்ககிட்ட இருக்கிறாங்க அப்படின்னா எப்படி பேசுவீங்களோ அதை அப்படியே பிரபஞ்சத்துக்கிட்ட பேசுங்க. எனக்கு கழுத்தை மேலே பார்த்த மாதிரி இருக்குது, எனக்கு வலிக்குதுங்க அப்படின்னா அதை ஒன்றும் கண்டுக்காதீங்க. தலையை நிமித்தி தலை கீழே இறக்கிட்டு கண்களை மூடிட்டு கூட நீங்கள் என்ன சொன்னால் அந்த நபர் மனம் மாறுவாரோ நமக்கு தெரியும் இல்லையா. எனக்கு ஒரு நாள் என் கண் முன்னாடி அவங்க இருந்தால் கூட போதுங்க, அவங்க ஒரு நாள் நான் சொல்கிறத கேட்டால் கூட மனம் மாறிடுவாங்க. ஒரு நாள் இருபத்தி நாலு மணி நேரம் எனக்கு கிடைச்சா போதும், ஏன் ஒரு மணி நேரம் எனக்கு கிடைச்சா போதும், அவங்கள நான் மாற்றிடுவேன், நானும் அவங்களுக்கு தனியாக ஒரு ஒரு மணி நேரம் இருந்தால் போதும் அப்படின்னு நினைச்சா உங்களுக்கு இல்லையா, அந்த மாதிரி ஒரு ஒரு மணி நேரம் உங்களுக்கு கிடச்சிருக்குன்னு நினச்சி நீங்கள் அவங்க கைகளை பிடிச்சிட்டு இருக்கிறதா கற்பனை பண்ணுங்கள். அவங்க கையை ஹோல்ட் பண்ணிக்கிட்டு அவங்களோட கண்களை பார்த்துக்கிட்டு நீங்கள் என்ன சொன்னால் அவங்க கன்வின்ஸ் ஆவாங்க அப்படின்னு உங்களுக்கு தெரியும் இல்லையா, அதை நீங்கள் வந்து அப்படியே மனசுக்குள்ளார சொல்லணும். அதை சொல்கிறது எப்படி இருக்கணும், உங்களையும் அறியாமல் உங்களோட ஆழ் மனசுலேருந்து வருது, அவங்க உங்கள் கண்ணாடி இருக்காங்க, உங்களை வெறுத்து போனவங்களே இப்போ உங்களை தேடி வந்திருக்காங்க, அந்த பெயின் அந்த வலியோடு நீங்கள் சொல்கிறீங்க, நான் உன்னை ரொம்ப மிஸ் பண்ணிட்டேன், நான் பண்ண ஒரு சின்ன தப்புனால நான் உன்னை இழந்துட்டேன் அப்படின்னு ஆத்மாத்மா சொல்லுங்கள். இதை நீங்கள் சொல்லி முடிக்கும்போது அப்படியே நீங்கள் அந்த வானத்தை பார்க்குறப்ப உங்களுக்கு எப்படி இருக்கணும்னு கேட்டிங்கன்னா, இது அப்படியே அவங்கக்கிட்டேயே போய் சேர்ந்துருச்சு அப்படின்னு நீங்கள் அதை முழுமையாக நம்பி பண்ணணும். அந்த நம்பிக்கையோடு நீங்கள் பண்ணும்போது இது செயல்படும். இதில் வந்து இன்னும் கொஞ்சம் பவர்ஃபுல்லாக உங்களுக்கு வேணும், எனக்கு வந்து இன்னும் கொஞ்சம் வேகமாக நடக்கணுங்க அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த இடத்துல நீங்கள் வந்து சப்ளிமெண்ட்டை பயன்படுத்தலாம். சப்ளிமெண்ட் மியூசிக் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பேர் சேல்ஸ் பண்ணிகிட்ருக்காங்க. அவங்கக்கிட்ட வந்து பார்த்திங்கன்னா உங்களோட ப்ராப்ளம் சொல்லி, என்னோடய ப்ராப்ளம் இந்த மாதிரி எனக்கு love ப்ராப்ளம் இருக்குது, இந்த மாதிரியான பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு, இல்லையா உங்களோட ரெக்கார்டிங் வாய்ஸை வந்து பார்த்திங்கன்னா அந்த சப்ளிமெண்டோட மெர்ஜ் பண்ணி கொடுங்க. மெர்ஜ் பண்ணி அவங்க கேட்டிங்கன்னா அவங்க பண்ணி கொடுப்பாங்க. அதை காதில் கேட்டுகிட்டே நீங்கள் வந்து பார்த்திங்கன்னா அவங்கள நினச்சிக்கிட்டே பிரபஞ்சத்தோட உங்களை ஒன்றா கணக்கிற கனெக்ட் ஆகிற மாதிரி, இந்த கேலக்ஸி பவரோட இந்த ஸ்கையோட உங்களை கனெக்ட் ஆகிற மாதிரி இருந்து பாருங்கள். வித்தின் ஃபார்ட்டி எயிட் டேஸ்க்குள்ளார உங்களுக்கு ஏதாவது ஒரு பர்மனெண்ட் ரிசல்ட், இது டெம்பரரி ரிசல்ட் கிடையாது, பர்மனெண்ட் ரிசல்ட். ஆனால் இது நீங்கள் பண்ணும்போது ஸ்டார்டிங்லேயே உங்களுக்கு வந்து சின்ன சின்ன சக்ஸஸ்லாம் வரும், டெம்பரரி சக்ஸஸ்லாம் வரும். பர்மனெண்ட் ரிசல்ட் தான் நமக்கு ரொம்ப முக்கியம். அது என்ன பர்மனெண்ட் டெம்பரரி அப்படின்னு கேட்டிங்கன்னா, டெம்பரவரிங்கிறது இப்போ அவங்க உங்களை பிளாக் பண்ணியிருக்காங்க அப்படின்னா அன்பிளாக் பண்ணிடுவாங்க. ஆனால் எப்போ வேணாலும் திரும்பி பிளாக் பண்ணலாம், இதான் டெம்பரவரி. பர்மனெண்ட்டுங்கிறது என்னன்னு கேட்டிங்கன்னா ஒன்ஸ் அன்பிளாக் பண்ணிட்டாங்கன்னா அதுக்கப்புறம் பிளாக் பண்ணவே மாட்டாங்க. அதுதான் நம்மளை ஒன்ஸ் அவங்க அன்பிளாக் பண்ணிட்டாங்க, பிளாக் பண்ணவே கூடாது அப்படின்னா ஆல்ரெடி நீங்கள் பண்ண தவறுகள் எல்லாத்தையுமே நீங்கள் அக்செப்ட் பண்ணிக்கிட்டு அதை சரி பண்ணும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி இந்த தினமும் இரவு வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஒம்பது மணிலேருந்து பத்தே முக்காலுக்குள்ளார பண்ணிட்டு வாங்க. அந்த டைமில் வந்து பார்த்திங்கன்னா இந்த காற்று ரொம்ப சில்லுன்னு ரொம்ப நல்லாயிருக்கும். அதை உணர்வுபூர்வமாக பண்ணுங்கள். அதுக்கு மேலே பண்ணுறது தப்பு கிடையவே கிடையாதுங்க. அதுக்கு மேலேயும் நம்ம பண்ணலாம். அதாவது நான் பதினோரு மணிக்கு பன்னெண்டு மணிக்கெலாம் கூட நான் பண்ணலாமான்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக பண்ணலாம், தவறு இல்லை. பட் அந்த நேரத்தில் நீங்கள் தனியாக நின்று வானத்தை பார்த்துட்டு நீங்கள் பண்ணிகிட்டு இருந்தீங்க அப்படின்னா யாராவது பார்க்குறவங்க உங்களை தப்பாக நினைப்பாங்க, உங்களுக்கே பேய் பிசாசுன்னு ஏதாவது பயந்துருவீங்களே, அதனால இந்த டைமோட பண்ணுங்கன்னு சொன்னது. இந்த டைம் வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து நிறைய பேருக்கு இந்த டைமை கொடுத்து டெஸ்ட் பண்ணி பார்த்தல இந்த டைம் ரொம்ப சக்ஸஸாக இருக்குது. அதை விட என்னன்னு கேட்டிங்கன்னா இந்த டைமில் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து பண்ணும்போது வந்து பார்த்திங்கன்னா எல்லாரோடைய எண்ணங்களுமே ஒன்றாக கலக்கும்போது ஒரு கூட்டு பிரார்த்தனை மாதிரி ரொம்ப வேகமாக செயல்படும். அதுக்கு தான் ஒம்போதுலேருந்து பத்தே முக்கால்னு உங்களுக்கு அந்த டைம் சொன்னேன். இந்த டைம் எல்லாருமே ஒன்றா சேர்ந்து நீங்கள் பண்ணும்போது அது கூட்டு பிரார்த்தனை மாதிரி ரொம்ப பவர்ஃபுல்லாக உங்களுக்கு இருக்கும். ஸோ அதனால் அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. ஓ ஃப்ரெண்ட்ஸ், நான் சொன்னது உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். சரியாக பண்ணுங்கள்.